அப்படி இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ஒரு 3-4 இடத்துல இவிஎம் காலையில் சரியாக ஒர்க் பண்ணலன்னு சொல்லி ஒரு 10 to 20 minutes delay ஆயிருந்தது. அதுவும் உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் அங்கே போய் சேர்ந்துட்டு அதை ரிப்பேர் எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம ஒவ்வொரு 10 பூத்துக்கு ஒரு துணால் பார்ட்டியும் வச்சுருக்கோம். அவங்க எக்ஸ்ட்ரா இவிஎம் யந்திரங்களும் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி தேவைப்படும் போது தான் சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லைனாக்கா முதல்ல அதை ரிப்பேர் பண்ணுவாங்க.
சார், இந்த தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் எங்களுக்கு ஓட்டு இல்ல, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க, லாஸ்ட் எலெக்ஷன்ல போட்டு இந்த எலெக்ஷன்ல இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் வந்து இஷ்யூ பண்ண.
எல்லாமே ஸ்மூத்தாக. நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் பார்த்துட்டு நம்ம இன்னொரு இடத்துல கூட பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம பேர் போட்டு நம்ம பார்க்கலாம். இல்லை நம்ம ஏன்னா ஒரு 1500க்கு மேலே போயிடுச்சுனாக்கா ஒரு பூத்தில் அதை சேஞ்ச் பண்ணிட்டு பக்கத்தில் இன்னொரு பூத்தில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அதை செக் பண்ண மாதிரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஹீட் வேவ் இருக்கு.
லாஸ்ட் 2019ல 72% வந்து ஓட் டர்ன் ஓவர் ஆச்சு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்?
எக்ஸ்பெக்டேஷன் இந்த வாட்டி நம்ம இளைஞர்கள், புது வாக்காளர்கள் நிறைய ஆர்வம் காட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேஷன் மாதிரி வருது. நிறைய பேர் இந்த வாட்டி
சார், இன்னைக்கு காலையிலேருந்து பதட்டமான, மிக பதட்டமான, மிக மிக பதட்டமான வாக்குச்சாவடிகள்ல என்னென்ன ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, எப்படி பாதுகாப்பு?
நம்ம அதுக்கு அப்சர்வர்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல், எப்படி அவங்களுடைய ஆய்வுல பார்த்துருப்பாங்களோ அந்தந்த DO கிட்டே, அந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ், எஸ்பி கிட்டே எல்லாம் பேசிட்டு கூடுதல் அங்கே போலீஸ் காவலர் போடணும், அதெல்லாம் ஏற்பாடு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.